அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து இன்று வருமோம் நாளைக்கே வருமோம் அல்லதே மற்றென்று வருமோம் அறியேன் எம் கோவே. துன்று மலர் வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருள் படைத்த செழுங்கனியே அகம் படைத்த சிவஞான அமுதே முத்தி பொருள் படைத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் அருள் படைத்த அடியே எங்கள் மன இருளை அகற்றவரமணியே மெய்மை தெருள் படைத்த வடலூர் வாழ் ராமலிங்கர் நின்னருளை சிந்தித்தேனே. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க பெருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்து திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் விருந்தாயாம். மறுவிலங்கு குழல்வல்லி மகிழ்ந்து உருவால் விளங்க வயங்கமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே திருநிலைத்து நல்ல அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க ஒரு நிலைத்தீவன் மகிழ்வர வாழ்ந்து நின்னருள் செய்வார். இரு நிலத்தவர் இன்புற திரு இயல் வடிவொடுமன்றில் குரு நிலைத்த சத்குரு எனும் இறைவானின் குறைகள் பதம் போற்றி. அன்பெனும் பீடையுள் அகப்படும் மலையே அன்பென்னும் குடில் புகும் அரசே அன்பென்னும் வல்லைக்குள்
கற்பூரம்.
கருப்புல வைமா.
படுபரம் பொருளே அன்பென்னும் கரத்தமரமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே அன்புருவாம் பரசிவமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வாய் பத்தியா வாய் அதிகமாயிடுச்சு ரோஷினிக்கு.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வேற விபூதி இல்லையாம்மா?
வேற விபூதி இல்லை இப்போ.
பொட்டு வச்சுங்களாமா? வெளியே போகிற காற்று அடிக்குது.
இன்னொரு வேலை சொல்லிட்டு போய் எங்கிட்ட இப்போ நம்ம ரெண்டு பேரும் மோர் வச்சிருந்த கூட மோர்.
ஆ ஏம்மா, இங்கே இந்த ஃபேன் சுவிட்ச் எதுக்குமா? இதுவா?
ஆ, அது கீழே எடுத்தோம். அதான் அதான்.
என்னாச்சு?
எல்லாம் தானே
இந்தா அருள்மணி பெருமாள் செல்வகுமார் அண்ணா தான் காய் வாங்கி வந்து கொடுத்தாருல அவருக்கு.
ஐயோ, அது பாரு, கறி முன்னால கறி வச்சு.